சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அடியார் அனைவருக்கும் நமஸ்காரம். இப்ப நாம பார்க்கறது பழவேற்காட்டுல இருக்கிற அருள்மிகு ஸ்ரீ ஆனந்தவல்லி உடனுறை ஸ்ரீ சமயீஸ்வரர் திருக்கோவில். சோழர் காலத்துல கட்டப்பட்டிருக்கு இந்த கோவில். முன்மண்டப தூண்ல ராமாயண காட்சிகள், முனிவர்கள் உருவம் எல்லாம் இருக்கு. கூரையில கிரகணம் மற்றும் மீன் உருவங்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. இவ்வளோ பழமையான இந்த கோவில்ல நித்திய நைமித்திய பூஜைகள் நடக்கவே இல்லை. சிவனடியார்களா இந்த கோவிலை பார்த்தோம்னா அப்படியே நெஞ்செல்லாம் பதறுது. இந்த கோவில்ல உழவார பணி எவ்வளவோ பண்ண வேண்டியிருக்கு. ஆனா நம்மளால முடிஞ்ச சிறு பணியை செய்ய போறோம். இந்த மாசம் ஆகஸ்ட் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. மேலும் நித்திய நைமித்திய பூஜைகள் நடக்கிறதுக்காக நம்ம ஒரு கூட்டு பிரார்த்தனையும் செய்ய இருக்கோம். இந்த மாதிரி ஒரு அரிதான தொன்மையான கோவில்ல உழவார பணியிலையும் கூட்டு பிரார்த்தனையிலையும் கலந்துக்க அடியார்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். நமஸ்காரம். திருச்சிற்றம்பலம்.